காஞ்சனபுரம் மன்னனான காந்திவர்மனுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்க. மகளான புஷ்பலதா மூத்தவ. அவ வளர்ந்து திருமண வயசு அடைஞ்சதும் மன்னன் அவளுக்கு திருமணம் செஞ்சு வைக்க நினைச்சான். அத அவகிட்ட மன்னன் சொன்னான். புஷ்பலதா அதுக்கு, தந்தையே, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை. யார் ஒரு பறக்கிற குதிரையை கொண்டு வந்து எனக்கு கொடுக்கறாரோ அவரைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட மன்னன் திகைச்சு போய், மகளே, பறக்கிற குதிரைங்கிறத கதைகள்ல தான் படிச்சிருக்கிறோமே ஒழிய யாருமே அதை நேர்ல பார்த்ததில்ல, அதனால இந்த ஆசையை விட்டுடு அப்படின்னு சொன்னான். ஆனா புஷ்பலதாவோ பிடிவாதமா, தந்தையே, எனக்கு பறக்கிற குதிரையை கொண்டு வந்து கொடுக்கறவனைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்குவேன், வேற யாரையும் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். எப்படியும் தன் மகளுடைய பிடிவாதத்தை தடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்ட மன்னன் பறக்கிற குதிரையை கொண்டு வந்து தன்னுடைய மகளுக்கு முன்னாடி நிறுத்துறவருக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறதா நாடெங்கிலும் பறைசாற்றுவித்தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய அரசகுமாரர்கள் பறக்கிற குதிரை எங்க இருக்குதுன்னு தேடி பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு அது எங்கேயும் இருக்கிறதா தெரியல. அதனால அவங்க தம்முடைய முயற்சியை கைவிட்டுட்டாங்க. இப்படியே ஒரு வருடம் கழிஞ்சுது. அந்த நாட்டுல கோவிந்தன் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் நல்ல அழகன், ஆனா தாய் தந்தையற்ற அனாதை. அவன் அந்த ஊர் பெருமாள் கோவில் அர்ச்சகரான நரசிம்ம பட்டர்கிட்ட வேலைக்கு சேர்ந்து பூமாலைகளை தொடுத்து கோவிலுக்கு கொடுத்து கோவில்ல கிடைக்கிற பிரசாதமான உண்டக்கட்டியை வாங்கி உண்டு வாழ்ந்து வந்தான். அவன் மன்னனோட அறிவிப்பை கேட்டதும், நான் பறக்கிற குதிரையை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து அரசகுமாரிக்கு முன்னாடி நிறுத்தி அவளை ஏன் மணந்துக்க கூடாது அப்படின்னு நினைச்சான். அதனால அவன் கோவில் அர்ச்சகரான நரசிம்ம பட்டர்கிட்ட விஷயத்த சொல்லி, அர்ச்சகரே, பறக்கிற குதிரை எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டான். பட்டர் அதுக்கு, கோவிந்தா, நீ அதிகம் படிக்கல, அதனாலதான் அந்த குதிரை பூ உலகில் இருக்கிறதா நினைக்கிற. ஆனா அது பூலோகத்துல இல்ல, தேவலோகம் கந்தர்வலோகம் மாதிரியான மற்ற உலகங்களுக்கு நீ போனா வேணா அதை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சரி, அங்க எப்படி போகிறது அப்படின்னு கோவிந்தன் கேட்டான். பட்டர் அதுக்கு, நீ விந்தியமலை காட்டுக்கு போனேன்னா மலை உச்சியில சில குகைகளும் தடாகங்களும் சோலைகளும் இருக்கு. இரவு நேரங்கள்ல கந்தர்வ கன்னிகைகள் அங்க வந்து போறாங்க. அவங்களோட உதவியால நீ கந்தர்வ லோகத்துக்கு போனேன்னா அங்க பறக்கிற குதிரையை பார்க்கலான்னு சொன்னாரு. இதுக்கப்புறமா கோவிந்தன் பட்டர்கிட்ட தான் விந்தியமலைக்கு போய் வருவதா சொல்லி கிளம்பி போனான். பட்டர் சொன்னபடியே அவன் மலையுடைய உச்சியை அடைஞ்சப்ப ஒரு சில குகைகளையும் ஒரு தடாகத்தையும் அதோட கரையில பெரிய மரங்களையும் செடி கொடிகளையும் பார்த்தான். அவன் பல கொடிகளை அறுத்து பின்னி நீண்ட கயிறாக்கி ஊஞ்சல் மாதிரி கட்டுனான். அதுல அங்கங்க பல வண்ண மலர்களை சொருகி அழகுபடுத்தினான். அதுக்கப்புறமா ஒரு மரத்துக்கு பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு கந்தர்வ கன்னிகைகள் வருவாங்களான்னு எதிர்பார்க்க தொடங்கினான்.
அன்னைக்கு பௌர்ணமி. அப்ப இரவு வேளை. நிலா பால் போல காஞ்சிட்டு இருந்துச்சு. நள்ளிரவானதும் சில கந்தர்வ கன்னிகைகள் அங்க வந்தாங்க. அவங்க தடாகத்துல இறங்கி குளிச்சுட்டு கரைக்கு வந்தாங்க. அப்ப அவங்கள ஒருத்தி கோவிந்தன் கட்டியிருந்த அழகான ஊஞ்சலை பார்த்தா. அதுல உட்கார்ந்து அவ ஊஞ்சலாட தொடங்குனா. கொஞ்ச நேரமானதும் மற்ற கந்தர்வ கன்னிகைகள், மதுமதி, நேரமாகிறது, வா நம் லோகத்திற்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. மதுமதியோ, நீங்கள் போய்கொண்டிருங்கள், நான் சற்று நேரம் ஊஞ்சலாடி விட்டு பிறகு வருகிறேன் அப்படின்னு சொன்னான். அதனால அந்த கன்னிகைகளும் போயிட்டாங்க. மதுமதி கொஞ்ச நேரம் ஊஞ்சலாடிட்டு கீழே இறங்கி புறப்பட தொடங்குனான். அப்ப கோவிந்தன் ஓடி வந்து அவளுக்கு முன்னாடி நின்னு, நான் கட்டி வச்ச ஊஞ்சல்ல இவ்வளவு நேரம் ஆடுனீங்களே, அதுக்கு பதில் உதவியா எனக்கு ஏதாச்சும் செய்யாம போகிறது நியாயமா அப்படின்னு கேட்டா. மதுமதியோ அவனை வியப்பா பார்த்து, ஆமா நீ யாரு, உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை கொடுக்கற அப்படின்னு சொன்னான். கோவிந்தனும் தன்னை பத்தி சொல்லி, எனக்கு பறக்கிற குதிரை வேணும், அதை கொண்டு போய் அரசகுமாரியான புஷ்பலதா கிட்ட கொடுத்துட்டு அவளை நான் மணக்க போறேன் அப்படின்னு சொன்னான். மதுமதியுடனே, ஓ பறக்கிற குதிரையா, அதை என்னால கொடுக்க முடியாதே, உனக்கு நீ கேட்கறத கொடுக்கறதா வாக்கு வேற கொடுத்துட்ட, அதனால உன்னை என்னுடைய கந்தர்வலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிற, அங்க நிறைய பறக்கிற குதிரைகள் இருக்கு, அதுல உன்னை கொண்டு போறது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னான். கோவிந்தனும் அதுக்கு சம்மதிச்சா. மதுமதி அவனை ஒரு முத்து மாலைய மாத்தி தன்னுடைய கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு கந்தர்வ லோகத்துக்கு போனான். அங்க போனதும் அவ முத்து மாலையை கழட்டிட்டு கோவிந்தனை முன்ன மாதிரியே மானிடனாக்கி கந்தர்வ மன்னனுடைய குதிரை லாயத்தை காட்டி, இங்க பாரு, இங்க நிறைய பறக்கிற குதிரைகள் இருக்கு, அதுல ஒன்ன நீ உன்னோட சாமர்த்தியத்தால பூலோகத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனான். கோவிந்தன் அதுல ஒரு குதிரை ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்தா. உடனே அவன் அங்கிருந்த பூங்காவிலிருந்து மலர்களை பறிச்சு வந்து மாலைகளை கட்டி அந்த குதிரைக்கு அணிவித்து அலங்காரம் செஞ்சான். அதை எப்படி பூலோகத்துக்கு ஓட்டிட்டு போகிறதுன்னு யோசிக்க தொடங்குனான். அன்னைக்கு கந்தர்வ மன்னனோட பிறந்த நாள். அன்னைக்கு அந்த மன்னன் தன்னுடைய லாயத்திலிருந்து ஒரு நல்ல குதிரையை தேர்ந்தெடுத்து அந்த வருடம் முழுசும் அது மேல அமர்ந்து சவாரி செய்யறது வழக்கம். அந்த வழக்கத்துப்படியே அந்த ஆண்டு குதிரையை தேர்ந்தெடுத்தான் மன்னன். அது பறக்கிற குதிரை. அந்த குதிரைக்கு அப்படி ஒரு கௌரவம் கிடைச்சதற்காக கந்தர்வர்கள் எல்லாம் ஆடிப்பாடி மகிழ்ந்தாங்க.
அன்னைக்கு ராத்திரி கோவிந்தன் மன்னனோட லாயத்துக்கு போனான். அந்த குதிரை அவன்கிட்ட, மானிடனே, எனக்கு ஒரு ஆண்டு காலம் மன்னனின் சவாரி குதிரையாக இருக்க வழி செய்தாய். இதற்கு கைமாறாக உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுச்சு. கோவிந்தனும் தன்னை பத்தி விவரமா சொல்லி தான் அரசகுமாரியான புஷ்பலதாவை மணக்க விரும்புவதா சொன்னான். அதை கேட்டு அந்த குதிரை பலமா சிரிச்சு, மானிடனே, நீ இப்படி ஆசைப்படுவது சரியல்ல. மாலை கட்டி பிழைக்கும் நீ அரசகுமாரியை மணப்பதற்கு ஏன் ஆசைப்படுகிறாய்? வழக்கமாக கந்தர்வலோகத்து குதிரைகள் பூவுலகத்திற்கு போகக்கூடாது. ஆயினும் உனக்கு கைமாறு செய்வதாக நான் கூறிவிட்டதால் உன் விருப்பப்படி செய்கிறேன். என் மீது உட்கார் அப்படின்னு சொல்லிச்சு. கோவிந்தனும் ஆழ்ந்து யோசிச்சுட்டே அந்த பறக்கிற குதிரை மேலே ஏறி அமர அது அவனை காஞ்சனபுரம் கொண்டு போய் இளவரசியான புஷ்பலதாவுக்கு முன்னாடி நிறுத்துச்சு. இதை பார்த்த அரசகுமாரி திகைச்சு போய் பதுமை மாதிரி நின்னான். கோவிந்தன் அவகிட்ட, அரசகுமாரியே, இதோ பறக்கும் குதிரை. இதன் மீது அமர்ந்து ஆகாயத்தில் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பறந்து மகிழுங்கள். நான் போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு அவளை திரும்பி கூட பார்க்காம அங்கிருந்து போயிட்டா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, அரசகுமாரியை மணப்பதற்கு கடுமையான முயற்சி செய்த கோவிந்தன் முடிவில் அவளை மணக்காமலேயே ஏன் போய்விட்டான்? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, கோவிந்தன் அதிகம் படிக்காதவன். பட்டர் சொன்ன பிறகே பறக்கும் குதிரை பூலோகத்தில் கிடையாது என்றும் கந்தர்வலோகத்தில் அல்லது தேவலோகத்திலோ இருக்கும் என்றும் தெரிந்து கொண்டான். கந்தர்வலோக குதிரை அவன் மிகவும் ஏழை என்பதையும் அரசகுமாரி பணக்காரி என்பதையும் எடுத்து கூறிய போதுதான் அவனுக்கு தன்னுடைய நிலையும் அந்தஸ்தும் என்னவென்று தெரிந்தது. அதுவரை அவன் தன்னுடைய படிப்பை பற்றியோ பணம் பற்றியோ நினைத்து கூட பார்த்ததில்லை. பறக்கும் குதிரை அவனுடைய ஆசை சரியல்ல என்று கூறியது அவனது சிந்தனையை கிளறிவிட்டது. அதன் முடிவுதான் அவன் அரசகுமாரியை மணக்காமல் செய்துவிட்டது. இது அவனுடைய சரியான முடிவே என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.